கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மே மாதம் ஏழாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எரேமியா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அவர்களுடைய அழுகையை நான் மகிழ்ச்சியாக மாற்றுவேன். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று குடும்பத்திலே பல பெண்கள், பல சிறுவர்கள், பல குடும்ப தலைவர்கள் அழுது கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணம் சொல்லுவார்கள். இந்த அழுகையை நாம் இரண்டு வகையாக பிரிக்கலாம். முதலாவது, பிரயோஜனமான காரியங்களுக்காக நாம் அழுவது, அழுது அடம்பிடிப்பது, அழுது ஜெபிப்பது. இரண்டாவது, நாம் சில நேரங்களில் நன்மைகளை பெற்றாலும் கூட, இல்லை இதை விட இன்னும் பெட்டராக எனக்கு கிடைச்சிருக்கலாமே, இதைவிட இன்னும் நல்ல தேர்வை நான் பெற்றிருக்கலாமே என்று அப்பொழுதும் அழுது கொண்டுதான் இருப்பார்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் இன்று வாக்கு கொடுக்கிறார், நான் அவர்களுடைய அழுகையை மகிழ்ச்சியாக மாற்றுவேன் என்று. அப்படியானால் அந்த அழுகை, அந்த விண்ணப்பம் ஒரு நியாயமான காரணத்திற்காக இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்திலே, ஏசப்பா எனக்கு இந்த வழியை நீங்கள் கொடுத்தால் என்னுடைய வாழ்க்கை மாறும், ஆகவே இந்த விண்ணப்பத்தை நான் அழுகையோடு ஏறெடுக்கிறேன், எனக்கு இந்த துன்பங்கள் கடந்த ஐந்து வருடங்களாக ஆறு வருடங்களாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, என்னுடைய கண்ணீரை எல்லாம் உமது பாதத்திலே நான் இறக்கி வைக்கிறேன், எனக்கு ஒரு விடுதலை தாரும் என்று யாரெல்லாம் மனபாரத்தோடு, நம்பிக்கையோடு, நியாயத்தோடு இது நாள் வரை அழுது கடவுளின் பாதத்திலே காத்திருந்தீர்களோ, இன்று உங்கள் அழுகையை கடவுள் மகிழ்ச்சியாக மாற்றுவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கின்படியாகவே அப்பா உமது பாதத்திலே அப்பா எங்களை தாழ்த்தி நாங்கள் கண்ணீரோடு விதைத்த எல்லா விண்ணப்பங்களுக்கும் கடவுள் இன்று பதில் கொடுத்து ஒவ்வொருவரையும் மகிழ்ச்சியால் நிரப்பப் போகிறீர். அதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நான் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கின் படியாகவே இன்று உங்கள் அழுகையை கடவுள் மகிழ்ச்சியாக மாற்றுவார். ஆகவே நன்றி சொல்லுங்கள். எந்த கவலையையும் இனிமேல் உங்கள் கண்முன் கொண்டு வர வேண்டாம். கடவுளுக்கு சாட்சியாக நீங்கள் நின்று உங்களை கடவுள் எப்படியாக மகிழ்ச்சியாக மாற்றினார் என்று நீங்கள் உங்களோடு இருக்கிற அனைவருக்கும் சொல்லி அவர்களையும் கடவுளுக்குள்ளாக நீங்கள் வழி நடத்துங்கள். ஆமேன். God bless you.